சோதனை வருகிறவெல்லாம் நமக்கு நன்மைக்கு என்று நான் எண்ணுறேன் தங்க அடிபட்டால் அணிகலமாக நான் வள்ளிமலையில ராஜகோபுரம் கட்டுறேன் அதுக்கு அத்திவாரம் பொழுதுகா பல தகுதி உடல் வரைச்சிடு அப்போது சிதம்பரத்தில் முத நாள் எனக்கு சொற்பொழிவு அந்த சொற்பொழி முடித்துக் கொண்டு வந்து கடலூரில ட்ரெயின பிடிச்ச அது ஒன்றரை மணி நேரம் தாமசமாக விழுப்புரம் போச்சு விழுப்புரம் வண்டி போயிடுது நான் காட்பாடிக்கு போய் அந்த வள்ளிமலைக்கு வள்ளி வள்ளியம்மா அவதாரம் பண்ண இடம் வள்ளிமலை ரொம்ப முக்கியமான ஸ்தலம் வள்ளிமலை எம்பெருமான் திருவடி பதகாலம் தோய்ந்த இடம் அப்போ இந்த வண்டி போறது அந்த வண்டி போயிடு எனக்கு சொல்ல முடியாத துன்பம் ரொம்ப வேதனைப்பட்ட அம்மா உன்னுடைய திருப்பணிக்கு வரனே வண்டி தொடர்பு விட்டு போச்சு என்ன செய்ய முடியும் அது மலையடிவாரம் தந்தியும் கிடையாது வெடிக்கால அஞ்சு மணிக்கு இன்னொரு வண்டி மதுரைக்கு போகுது அந்த ட்ரெயின்ல ஏறி பன்னெண்டு மணிக்கு திருச்சினாப்பள்ளியில வந்து நான் பூஜை பண்ணாம தீர்த்தமும் சாப்பிட மாட்டேன் ஐயாறாருமலை குளிச்சு பூஜை பண்ணிட்டு சாப்பிடலான்னு போனா மணி ரெண்டரை மணி எல்லாம் சாப்பிட்டு ஆண்டவனேன்னு வந்தா ஒருத்தர் வந்து சுவாமியும் கொஞ்சம் ஆகாரம் பண்றீங்களான்னு அவராக வரிய கேட்டார் ஆமா உள்ள இட்டு அற்புதமான சாப்பாடு போட்டேன் இங்க வேறு என்ன சுப்பிரமணியம் ஆகியிருந்தேன் ரெண்டு மணிக்கு வண்டி ஏறி ஆறரை மணிக்கு மதுரைக்கு வரும் நான் தங்கியிருக்க இடமெல்லாம் தெப்ப குடமாகுது ஈச்சல் பண்றது பொழுது விழிஞ்சு ஏழேகால மணிக்கு அரியலூர்ல ட்ரெயின் விழுந்தது முந்நூறு பேர் இறந்து போனேன் அந்த ட்ரெயின் வந்து தொடர்பு இருக்குமானா நான் விழுந்த வண்டியில வந்திருப்பேன் அரியலூர்ல எந்த வண்டி விழுந்தது அந்த வண்டியில நான் வருவதாக ஏற்பாடு அந்த வண்டியின் தொடர்பு விட்டதுனாலே முதல் வண்டிக்கே போயிரு அப்போது எனக்கு இந்த தன்மை தெரியல அம்மா எனக்கு நீ இந்த துன்பத்தை கொடுத்தியேன்னு அம்மா சலிச்சுக்கணும் அப்புறம் தான் அம்மாவுடைய பெருமை தெரியுது நான் இந்த கொஞ்ச காலம் தொண்டு செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் செய்த சோதனையிலே வருகிறேன்